வணக்கம் வேலூர் மக்களே, நீங்கள் கண்டிப்பாக வேலூரில் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் கரெக்டாக எங்கே இருக்கோன்னா கரசமங்கலம் கூட்டு ரோட்டில் இந்த கோவிலுக்கு வந்திருக்குங்க. இந்த கோவிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான சிலைகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த அம்மன் ஐம்பொன் சிலையில் வடிவமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா சிலைகளும் பார்க்கலாம். இங்கே நம்ம பார்க்குறது வாராகி அம்மன் சிலை. இந்த அம்மன் சிலையை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. இங்கே இந்த சிலை மட்டும் இல்லாமல் எல்லா சிலைகளும் இங்கே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. இந்த சிவன் சிலை அவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. நான் பார்த்த உடனே அவ்வளோ வியப்பாக பார்த்தேன். ஏன்னா அந்த சிலை அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நான் நம்ம வேலூரில் இப்படிப்பட்ட ஒரு கோவில்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வருதுன்னா அது நம்ம சேனல் மூலிமா தாங்க. ஏன்னா அடுத்த அடுத்த வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. மறக்காமல் இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம்.